தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், சக தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், அல்ல சில பிரமுகர்களாக இருக்கலாம், தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு ஒரு கருத்தை முணுமுணுக்க வழிகிட்டிருக்கணும். அதில் எந்த உண்மைத்தன்மையும் இருக்கிறதா எனக்கு தெரிய இல்லை. அது சரியானதாகவும் நியாயமானதாகவுமா நான் கருத இல்லை. கடந்த காலத்தில் தமிழ் தரப்பு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் அல்ல தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் தங்களுடைய கடந்த கால செயல்பாட்டை முழுக்க முழுக்க சுயலாபங்களோட தீரா பிரச்சனைகளாக வச்சிருக்கிறதுக்கான அணுகுமுறைகளை தான் அவர்கள் கடைப்பிடிச்சவர். அதை தமிழ் சமூகம் இன்றைக்கு அதை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். ஆனபடினால் நிகழ்காலத்திலேயும் வருங்காலத்திலேயும் சரியான நிலப்பாடு எடுக்க வேணும், நடைமுறை சாத்தியமான யதார்த்தமானது எடுக்க வேணும். இப்போ தமிழ் வேட்பாளர் என்று சொல்லப்படுற விடயம் அது ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்ட சுயலாபம் கொண்டது தான் அது. அதாவது இப்போ இன்றைக்கு மூன்று பிரதான வேட்பாளர்கள் இருக்கணும், நாளைக்கு வேறு ஆட்கள் வரலாம். அப்போ இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களோடையும் நாங்கள் எங்களோட மக்களுடைய தேவைகள் நியாயங்கள் என்ன, எங்களோட தேவைகள் என்ன என்று அவர்களோட கலந்துரையாடி எங் எங்களுக்கான உத்தரவாதத்தை, அல்ல எங்களுக்கான உறுதிப்பாட்டை, அல்ல எங்களுக்கான இந்த சூழலை உருவாக்குறதுக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ள வைக்க வேணும். மற்றபடி பொது வேட்பாளர் என்றால் சும்மா ஒரு பொய்த்தனம். அதில் பிரபாகரன் அதுக்கு அனுமதிக்க இல்லை. ஏனென்றால் பிரபாகரனுக்கு தெரியும், தமிழ் ஒரு பொது வேட்பாளர் வருவாராக இருந்தால் வெளில போகிறது இல்லை உண்டு. ரெண்டாவது தன்னை மீறின ஒரு தலைமையாக போயிடுமென்றதுக்காண்டி பிரபாகரன் அன்றைக்கு அதை மறுத்திருக்கலாம். அதை மறந்து தமிழ் கட்சிகள் சக தமிழ் பிரமுகர்கள் இன்றைக்கு அந்த கருத்து வந்திருக்காது.